சங்கரோட இந்தியன் டூ படம் தான்ப்பா சரியில்லை, ஆனால் அவரோட கேம் சேஞ்சர் படம் அவருக்கே கேம் சேஞ்சராக இருக்க போது பாருங்க. இப்படி வந்து நினச்சி போய் தான் நம்ம இந்த படத்தை வந்து பார்த்தோம். உண்மையிலே இந்த படம் நல்லா இருந்துச்சா இல்லையா அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுது அப்படின்னா, இந்த படத்தில் ராம்சரண் ஒரு நேர்மையான ஐஏஎஸ் அதிகாரியாக வந்து வராரு. அதிலே அவரோட சொந்த ஊருக்கே இவர் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸராக வந்து போகிறாருங்க. அங்கே போய் நேர்மையான முறையில் அவர் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அங்கே உள்ள அரசியல்வாதியான எஸ் ஜே சூர்யாவுக்கும் ராம்சரனுக்கும் பயங்கரமாக முட்டிக்குதுங்க. இந்த மாதிரி இருக்கும்போது எஸ் ஜே சூர்யாவோட அப்பா வந்து முதல்வராக வந்திருக்காரு. அவர் சாகுறதுக்கு முன்னாடி யாருமே எதிர்பாராத மாதிரி ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்துட்டு இறந்து போயிடுறாருங்க. அந்த ஒரு அறிவிப்புக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்றதான் இந்த படத்தோட மீதி கதையாக வந்திருக்கு. உண்மையிலே இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட ஓகேங்க. ஏன்னா அங்கங்கே மசாலா வந்து ஆட் பண்ணியிருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் ஸ்க்ரீன் ப்ளே நல்லா இருந்தனால ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒன்றும் பெருசாக மொக்கையாக இருக்க மாதிரி தெரியல, ஓரளவுக்கு நல்லா தான் வந்துருந்துச்சு. ஆனால் செகண்ட் ஹாஃபை பார்க்கும்போது ஐயோ ஐயோ என்னப்பா இப்படி சவ்வா இழுத்துட்டீங்கன்னு புலம்புற மாதிரி தாங்க செகண்ட் ஹாஃப் வந்து ஆயிடுச்சு. ஏன்னா செகண்ட் ஹாஃபில் ஸ்க்ரீன் ப்ளே சுத்தமாக வந்து சரியில்லை. ஒரு படத்துக்காண்டி மசாலா வந்து ஆட் பண்ணலாம், ஆனால் கொஞ்சமாவது லாஜிக்கே வந்து ஃபாலோ பண்ணுமா இல்லையா? கொஞ்சம் கூட வந்து லாஜிக்கை ஃபாலோ பண்ணவே இல்லைங்க. இஷ்டத்துக்கு என்ன வேணால் சொல்லி படம் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் செகண்ட் ஹாஃபில் வர சீன்ஸ் எல்லாம் வந்து பார்க்கும்போது வந்துருந்துச்சு. ஓவராலாக இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு என்ன மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு அப்படின்னா, இந்தியன் டூ படத்தை பார்த்தா எப்படி இருந்துச்சோ அதை விட இது கொஞ்சம் பரவாயில்லப்பா, மற்றபடி ஒன்றும் சொல்லிக்கிறதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் இந்த படத்தை பார்க்கும்போது நம்ம மனசில் என்ன இருந்துச்சுங்க. ஆனால் உண்மையிலே சங்கரோட படங்கள் இப்படி தொடர்ந்து தோல்வி அடைகிறத பார்க்கும்போது தான் நமக்கு பயங்கர ஆச்சரியமாக வந்திருக்குங்க. ஏன்னா இந்த கேம் சேஞ்சர் படத்தை பார்க்கும்போது சங்கர் அவர்கள் வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி முதல்வன் படம் எடுத்திருப்பார் பார்த்தீங்களா, அதே சாயலில் தான் இந்த ஒரு படத்தை வந்து எடுத்திருக்காங்க. ஆனால் பல வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த அந்த முதல்வன் படத்தை நம்ம இப்போ பார்க்கும்போது கூட அந்த படம் வந்து இப்போ உள்ள காலகட்டத்துக்கு வந்து பொருந்தும், இப்போ கூட அந்த படம் வந்து ரசிக்கிற மாதிரி வந்து இருக்கும். அப்போ டெக்னாலஜி எதுவுமே அந்த அளவுக்கு இல்லாமல் சங்கர் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சூப்பரான படத்தை வந்து எடுத்தார். அப்போ இவ்வளோ வருஷம் கழித்து ஒரு படம் வந்து எடுக்கிறாரு, இப்போ உள்ள டெக்னாலஜிக்கு தகுந்தாப்புல அவரோட ஐடியாஸ் வந்து இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு பார்த்தா இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு அந்த மாதிரி தோணவே இல்லைங்க. போன தடவை இந்தியன் டூ ஃப்ளாப் ஆகும்போது நம்ம என்ன நினச்சோம், ஏதோ சங்கருக்கு ராசி இல்லாமல் போயிடுச்சு, அவரோட படங்கள்லாம் இப்படி இருக்காது, கண்டிப்பாக அடுத்தடுத்த படங்கள் நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து தான் இந்த கேம் சேஞ்சர் படத்தை போய் பார்த்தோம். ஆனால் இந்த படத்தை பார்த்தோம் அப்படின்னா என்னதான்ப்பா சங்கருக்கு ஆச்சு, ஏன் இப்படி தொடர்ந்து சொதப்புறாரு அப்படின்னு கேட்கதாங்க நமக்கு வந்து தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேம் சேஞ்சர் படத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.